Hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி கத்திரிக்காவை வச்சு நல்ல காரசாரமாக நல்லா அரைச்சி விட்ட புளிக்குழம்பு வைக்க போகிறோம். இது ரொம்ப வித்தியாசமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி நம்ம செய்ய போகிறோம். இதை நல்லா சுட சுட சாப்பாடு போட்டு அதில் இந்த குழம்பை ஊற்றி நம்ம சாப்பிட்டா பிரமாதமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம நாட்டு கத்திரிக்காயில் செய்ய போகிறோம். அதுவும் ஒரு ஸ்பெஷல். இது எப்படி வித்தியாசமாக நம்ம செய்ய போகிறோம், இதை சாப்பிட சாப்பிட நம்மளுக்கு திகட்டவே திகட்டாது. கத்திரிக்காய் புளிக்குழம்புக்குன்னே ஒரு சில பேர் ரொம்ப ரொம்ப பிரியர்கள் இருப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ரெசிபியாக இது இருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். ப்ளீஸ். இப்போது நம்ம நல்லா நாட்டு கத்திரிக்காவை எடுத்துருக்கோங்க. பாருங்கள், இந்த நாட்டு கத்திரிக்காய் நம்ம தோட்டத்தில் விளைஞ்சதுங்க, மருந்தடிக்காதது முக்கியமாக. இந்த நாட்டு கத்திரிக்காய் நம்ம கிராமத்தில் போகும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா கூட நிறைய சந்தையில் நிறைய கடையில் இது மாதிரி நம்மளுக்கு கத்திரிக்காய் கிடைக்கும். இல்லைன்னா கூட நீங்கள் நார்மலாக கிடைக்கிற கத்திரிக்காயிலையும் இது மாதிரி நீங்கள் செய்யலாங்க. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கால் மூடி தேங்காய் நீங்கள் போட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய்ங்க. இது கூட மூணே மூணு சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். 2 பல்லு பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சோம்பு இது கூட சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு இது கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம லைட்டாக தண்ணி விட்டு நம்ம நல்லா மைய அரைக்க போகிறோம். நம்ம கடுகு போகிறோமே கசப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் எடுத்துகிட்டு நான் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் இல்லை வேறு என்ன எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 8 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 8 பல் பூண்டு சேர்த்துட்டு 1 கப் நல்ல சின்ன வெங்காயமாக 1 கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உருவி போட்ட கருவேப்பிலையை நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக வணக்கி கொடுத்துட்டு ரெண்டே ரெண்டு வரமிளகா மட்டும் இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. வரமிளகா இதெல்லாமே சேர்த்துட்டு நீங்கள் லைட்டாக வணக்கி கொடுங்க. புளிக்குழம்புனாவே ஒரு சில ஐட்டமை நம்ம ஸ்கிப் பண்ணாமல் போடணுங்க. தாளிக்கும் போது வெந்தயம் போட்டோம் இல்லைங்களா, அதோட அரோமாவே தனியாக இருக்கும். சின்ன வெங்காயம் இது எல்லாமே சேரும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் இப்போ நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போது நம்ம கத்திரிக்காவை நாலாக வகுந்து இதில் வச்சுருக்கோங்க. அதை அப்படியே சேர்த்துக்கலாம். நாட்டு கத்திரிக்காய் அப்படிங்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நான் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் இப்போ நம்ம சேர்க்கும்போது அதோட கலர் வந்து அப்படியே மாறாமல் இருக்கும். நல்லா பச்சை நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி கொடுப்போம்.
இப்போது கத்திரிக்காய் நல்லா வணங்கிடுச்சு. இப்போது 2 தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி 2லேருந்து 3 நீங்கள் சேர்த்துக்கோங்க. புளியை கம்மியாக சேர்த்துக்கோங்க. தக்காளியை அதிகப்படுத்திட்டு புளியை கம்மியாக சேர்த்துனா தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா கிடைக்கும். இல்லாட்டினா ரொம்ப புளிப்பாக இருக்கும். இப்போ கல்லுப்பு இது கூட நம்ம சேர்த்துட்டு அதையும் நல்லா வணக்கி கொடுப்போம். நம்ம கல்யாண வீட்டிலலாம் புளிக்குழம்பு சாப்பிடும்போது மிதமாக இருக்கும். புளி வந்து மிதமாக இருக்கும். நம்ம ரொம்ப ரொம்ப புளியும் சேர்த்த மாதிரி இருக்காது. அதே மாதிரி குழம்பும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். அதுக்கு காரணம் தக்காளியை கொஞ்சம் அதிகப்படுத்திட்டு புளியை கம்மிப்படுத்திக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். இப்போது 1 ஸ்பூன் வரமிளகா தூள் சேர்க்குறேங்க. நல்லா வீட்டில் அரைச்ச வரமிளகா தூள் இது. கடையில் வாங்குறதா இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இது 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் தனியாத்தூள் போடுறோம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்க்க போகிறோம். 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள்னால் 2 ஸ்பூன் மல்லித்தூள் நீங்கள் சேர்க்க போகிறோம். இந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நான் 1 ஸ்பூன் வரமிளகாத்தூளும் 2 ஸ்பூன் மல்லித்தூளும் நான் சேர்த்துருக்கேன். இதை விட அதிகமாக நீங்கள் குவான்டிட்டி போட்டிங்கன்னா நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வணக்கி கொடுக்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள் நல்லா வணங்கிருச்சு. அது வணங்குறப்பயே பாதி வெந்துடும். இப்போது சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துகிட்டு கரைச்சி வச்சுருக்கேன். கம்மியாக தான் நம்ம ஊற்ற போகிறோம்னு சொன்னேன் இல்லைங்க, அது போதும். இப்போது இதையும் நல்லா வணக்கி கொடுப்போம். எந்த குழம்பாக இருந்தாலும் சரி, கார குழம்பாக இருந்தாலும் புளி குழம்பாக இருந்தாலும் இல்லை பருப்பு குழம்பாக இருந்தாலும் புளியை கம்மி பண்ணிவிட்டு தக்காளியை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா இது கொதித்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லைங்களா தேங்காய் விழுது, அதையும் இப்போ கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு மிக்சியில் இருக்கிறதையும் கொஞ்சம் தண்ணி விட்டு அது கூட சேர்த்து ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ திக்னஸில் இருக்கணுமோ அந்த திக்னஸில் தண்ணியை கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்து வச்சுருங்க. கல்லுப்பு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி அளவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குழம்பு எந்த திக்னஸில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த திக்னஸ் கூடிய தண்ணி அளவாக ஊற்றிட்டு நீங்கள் கூட்டி வச்சுருங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அடிப்பனலை நீங்கள் கொதித்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. நல்லா தலப்பொலன்னு கொதிக்கும் பாருங்களா, அந்த சமயத்தில் நீங்கள் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மூடி வச்சிடலாம். இடையில எடுத்துகிட்டு ஒரு தடவை லைட்டாக கிளறி கொடுங்க. திருப்பியும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அந்த எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக பிரிஞ்சு வெளியில் வரும். பாருங்கள், இந்த குழம்புல பாருங்கள், வெளியில் எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நம்மளுக்கு நினச்சிக்கலாம். அந்த குழம்பு நல்லா சுண்டி வரணும். அதே சமயத்தில் எண்ணெயும் வெளியில் பிரிஞ்சு வரணும். அப்போது நம்ம சிம்மில் வச்சா மட்டும்தான் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளியில் வரும். நம்ம ரொம்ப கொதிக்க விட்டு ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வராதுங்க. குழம்பு மட்டும் சுண்டிரும், அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதுக்காக தான் நம்ம நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு அதை கொதிக்க விடணும். பாருங்கள், குழம்பு நம்மளுக்கு நல்ல திக்னஸோட நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வந்து அழகாக ரெடி ஆகிடுச்சு. கத்திரிக்காவும் நல்லா அழகாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். செம்மையான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நல்லா வடித்த சாதமாக இருந்ததுன்னா அது கூட நீங்கள் சுட சுட போட்டு சாப்பிடும்போது பிரமாதமாக இருக்குங்க. நம்ம இதை இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோம். நல்லா சுட சுட சாதத்தில் இதை போட்டுட்டு நல்ல திக்கான கத்திரிக்காய் குழம்ப நம்ம வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்குங்க. இந்த சாதத்து கூட கொஞ்சமாக பசு நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அதுவும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், கத்திரிக்காயெலாம் எவ்வளோ அழகாக வெந்திருக்கு, நல்ல மாவு மாதிரி வெந்திருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். திகட்டவே திகட்டாது உங்களுக்கு. கல்யாண வீட்டிலெல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு கத்திரிக்காய் வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா ருசியாகவும் இது இருக்கும். நம்மளுக்கு திக்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ருசிக்கு தகுந்த மாதிரி, நம்ம திக்னஸுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த குழம்ப நம்ம வைப்போம். தண்ணி அளவுகள் நம்ம குழம்பு எந்த திக்னஸில் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த திக்னஸில் நம்ம கூட்டி வச்சுக்கலாங்க. புளி மட்டும் நம்ம தக்காளியை அதிகம் பண்ணிவிட்டு புளியை கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து பிரமாதமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம தேங்காய் விழுது அரைச்சோம் இல்லைங்களா, அப்போ வந்து கடுகு சேர்த்து நம்ம அரைச்சோம். கடுகும் வந்து அரை ஸ்பூனுக்கு அதிகமாகிடக்கூடாது. இந்த அளவுகளுக்கு அரை ஸ்பூன் போதுங்க. இதெல்லாம் நீங்கள் சேர்த்து வைக்கும்போது அட்டகாசமாக இந்த குழம்பு உங்களுக்கு அமையும். இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. தட்டு காலி ஆகிடும் கன்ஃபார்மாக. நீங்கள் இந்த குழம்ப வீட்டில் வச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லணும். நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங். பாய்.